om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, சாதாரணமாக நினச்சி கடந்து போகாம உன் அப்பன் murugan உனக்காக என்ன சொல்ல வர்றேன்னு கேட்க வந்த என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி காட்ட தான் போறேன். இத்தனை நாளா நீ நினச்சது எதுவுமே நிறைவேறாததால, உன் பிரார்த்தனைகள் எதுவுமே நீ கேட்டது போல நடக்காததால நம்பிக்கை இல்லாம ஏதோ கடமைக்குன்னு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தாய்தானே. நான் உன் கூட இருக்கும்போது இப்படியே உன்னை கவலையோடையும் கஷ்டத்தோடையும் விட்டுற மாட்டேங்கிறத புரிஞ்சுக்கோ. இதோ இப்போதே உன் துக்க காலமும் துயர காலமும் முடிஞ்சு போய் உன் வாழ்க்கை இன்பமாகவும் சந்தோஷமாகவும் மாறப்போகுது. இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. எப்போதுமே உன் புன்னகை பூத்த முகம்தான் எனக்கு பிடிக்கும். நீ இப்படி கவலையோடையும் சோர்ந்து போயும் வருத்தத்தோடையும் வாடிய முகத்தோடையும் இருக்கக்கூடாது என் செல்வமே. உன்னுடைய முகத்தை மலர வைக்கவும் உன் மனசுல சந்தோஷத்தை வரவழைப்பதற்குமாக தான் இந்த murugan இன்னைக்கும் உன் வாழ்க்கையில ஒரு பேர் அதிசயத்தை நடத்தி அதன் மூலமாக உன் மனசு மகிழும்படியும் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும்படியும் செய்ய போறேன். இன்னும் சற்று நேரத்தில் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும். இனிமே நீ எதுக்கும் கவலைப்படாத. உன் வாழ்க்கையில உனக்கு இருக்கிறது எவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு என்கிட்ட வந்து சொல்லாத. உனக்கு துணையாக எவ்வளவு பெரிய சக்தி மிகுந்த அப்பன் murugan நான் இருக்கேன்னு அந்த பிரச்சனை கிட்ட போய் சொல்லு. நிச்சயமாக பிரச்சனை தலையக்கானா துண்டக்கானான்னு துரத்தி அடிக்கப்பட்டது போல ஓடி விலகி போகும். ஆம் என் செல்வமே, உனக்கு இருக்கிற பிரச்சனைகளை விட மிகப்பெரிய அற்புத சக்தி வாய்ந்த உன் அப்பன் murugan என்னுடைய வேலும் மயிலும் சேர்ந்து உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் காணாமல் போகச் செய்யுங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. இன்னைக்கே உனக்கான நல்லது நடக்க தான் போகுது. உன் வாழ்க்கை மாறாம, கஷ்டங்கள் தீராம, வேதனையோட வாழ்க்கையை வருத்தப்பட்டு வாழ்ந்து வந்த உனக்கு இப்போது நான் எல்லாத்தையும் சரி செய்ய போறேன். நீ பட்ட வேதனைகளும் உன் மனசுல இருந்த கவலைகளும் கஷ்டங்களும் எல்லாமே எனக்கு தெரியும் என் செல்வமே. கொஞ்சம் பொறுமையாக இரு. உனக்கான சரியான நேரத்துல உனக்கு என்ன வேணுமோ அதை நிச்சயமாக நான் தருவேன். என் அன்பு குழந்தையான உனக்கு குழப்பம் வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்தினா உன் வாழ்க்கையில நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். மனசளவுல இப்போது நீ குழம்பி போயிருக்கதும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கதும் எல்லாம் நான் அறிவேன். மனசு நொறுங்கி போய் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பெருசா நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கத முதல்ல நிறுத்து. நீ எப்போ எந்த ஒரு சின்ன விஷயத்துக்காக என்னை கூப்பிட்டாலும் உனக்காக ஓடி வர நான் தயாராகவே இருக்கேன். உன் கண்களில் வரும் கண்ணீர் துளிகளை துடைக்க நான் வந்த பிறகு இனிமே நீ எதுக்கு கவலைப்படுற?
கூடிய சீக்கிரம் அனைத்தையுமே உனக்கு சாதகமாக நான் மாற்றி அமைக்கிறேன். இனிமே உன் வாழ்க்கையில நீ எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாது. உன் கூடவே இருந்து அன்பா பேசி உன்னை அரவணைச்சு உனக்கான எல்லா விஷயங்களையும் நல்லபடியா செஞ்சு தரப்போறேன். உன்னை நோக்கி வருவதை நேசி, உன்னை விட்டு விலகுவதை, உன்னை விட்டு விலகும் மனிதர்களை ஒருபோதும் யாசிச்சு அது பின்னாலே போகக்கூடாது என் செல்வமே. மனிதர்களை நினைச்சும் அவங்க செய்கிற செயல்களை நினைச்சும் கோவப்பட்டு அல்லது வருத்தப்பட்டுக்கிட்டு ஏன் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வதையே மறந்து போகிறாய்? ஆனந்தத்தை இழந்த அன்பு பிள்ளையாக நீ இருக்கக்கூடாது. மனிதர்கள் சில பேர் அப்படிதான் இருப்பாங்க. வாழ்க்கையில சில விஷயங்களும் நீ எதிர்பார்த்ததற்கு மாறாக முரண்பாடாக இருக்கும். ஆனா எது எப்படி இருந்தாலும் எதுக்காகவும் நீ கவலைப்படக்கூடாது. உன்னுடனேயே உனக்காக நான் இருக்கும்போது உனக்கு என்ன கவலை? என்கிட்ட வந்து பேசு. உன் மனபாரத்தை எல்லாம் என்கிட்ட இறக்கி வை. உன் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் வரணும், எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னா அதுக்கு ஏற்றாற் போல நீயும் மிகப்பெரிய பொறுமையை கடைபிடிக்க வேண்டுமல்லவா? இந்த முருகப்பெருமான் உன் சோதனைகளையெல்லாம் சாதனையாக மாற்றி அமைச்சிடுறேன். உன் குணம் தெரிஞ்சுக்காதவங்களும் உன்னை புரிஞ்சுக்காதவங்களும் கூட கூடிய சீக்கிரம் உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன் பின்னால உன்னை தேடி வரும்படி செய்கிறேன். அது வரைக்கும் நீ பொறுமை இழக்காதே என் செல்வமே. நிச்சயமாக உன் வாழ்க்கை மகிழ்ச்சி பாதையில செல்லதான் போகுது. உன் கர்மாக்களும் கஷ்டங்களும் முடிஞ்சு போய் உனக்கிருந்த தடைகளும் இடையூறுகளும் அகற்றப்பட்டு இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே வசந்த காலமாக இருக்கும்படி செய்வதற்காக தான் இந்த அற்புதமான நல்ல நாள்ல உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்தேன். நீ மனசை போட்டு குழப்பிக்காம செய்ய வேண்டிய கடமைகளை மட்டும் சரியா செஞ்சு முடி. உன் மனசுல கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கு. அந்த சோம்பேறித்தனத்துக்கு மட்டும் அடிபணியாம கொஞ்சம் உற்சாகமாக எல்லா வேலைகளையும் சுலபமாக சீக்கிரமாக செஞ்சு முடிக்க ஆரம்பிச்சிட்டினா போதும். நீ புத்துணர்ச்சியோட சுறுசுறுப்பா மாறினாலே உனக்கு கிடைக்க வேண்டியதையெல்லாம் சரியானபடி இப்பொழுதே உன் கைகளில் நான் கிடைக்க வச்சிருவேன். இந்த காலகட்டத்தில் இந்த வயசுல உன்னுடைய கடமைகளை நீ சரியாக செஞ்சினா உன் வருங்காலம் வசந்த காலமாகவும் எதிர்காலம் ஏற்றம் மிகுந்த காலமாகவும் நிச்சயமாய் இருக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில நீ முன்னேறதுக்கான காரியங்களை செய்ய வேண்டிய காலம் இது. அதனால சோம்பல் பட்டு சோர்ந்து போய் இருக்காம உற்சாகமாக வேலை செஞ்சினா உனக்கான மாற்றத்தை உனக்காகவே நீ விரும்பியது போல உன் வாழ்க்கையில நான் வரவழைப்பேன். நீ எதிர்பார்த்து காத்திருந்த அத்தனையும் உன் கைகளில் கொடுப்பதற்கான நேரங்காலம் நெருங்கி வந்துருச்சு. என் நிலைமை எப்போது மாறும் முருகான்னு நீ ஏக்கத்தோடு என்னிடம் கேட்டதை அறிந்ததால் தான் உன் ஏக்கத்தை போக்கி சந்தோஷத்தை தருவதற்காக வந்திருக்கேன். நிச்சயமாக உன் நிலைமையை நீ நினைத்ததை விட சிறப்பாய் நான் மாற்றி காட்டுறேன். எப்போது என்னை திருச்செந்தூர்லேருந்து வந்து பார்ப்போன்னு ஏங்கிக்கிட்டு இருக்க உனக்கு நிச்சயமாக கூடிய சீக்கிரம் என்னை வந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்குறேன். நீ விரும்பியது போல உனக்கு நான் தரிசனம் கொடுத்து நீ எதிர்பார்த்த வரங்களையும் உன் கைகளில் அள்ளித்தருவேன். இந்த திருச்செந்தூரின் கடல் அலைகள் உன்னை வரவேற்க தயாராக காத்துக்கிட்டு இருக்கு. நீ என்கிட்ட கேட்டதை விட இனிமே நான் உனக்கு தரப்போகிற வாழ்க்கைங்கிறது நிம்மதியாகவும் நிரந்தர சந்தோஷமாகவும் நிச்சயமாக இருக்கும். நீ எதுக்காகவும் கவலைப்படாத. நீ செய்த தானமும் தர்மமும், நீ செய்த பாவமும் புண்ணியமும், நீ கொடுத்த மதிப்பும் மரியாதையும் எல்லாமே உனக்கு உன்னை நோக்கி பல மடங்காக வந்து சேரும்னு நான் சொல்லியிருந்தேன் தானே. இப்படிதான் அப்போதும் நீ செய்த பாவம் புண்ணியமெல்லாம் மாறி மாறி உன்னை கஷ்டப்படுத்திருச்சு. இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் உனக்கு நான் கொடுக்க போகிறது எல்லாம் மிக சிறப்பானதாக வந்து சேரும். உனக்கு கிடைக்காம போனதை நினச்சி வருத்தப்படாம நீ எதிர்பார்த்ததை உன் கைகளில் கொடுக்க நான் வந்துட்டேன்னு சந்தோஷத்தை எதிர்கொள்ள தயாராகு. உன் சந்தோஷத்தை நீ யார்கிட்ட வேணாலும் சொல்லி பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் உன் கவலையையும் கண்ணீரையும் யாரிடமும் சொல்லாதே என் செல்வமே. ஏன்னா நீ ஏதோ மனசு வருத்தப்பட்ட ஆறுதலுக்காக அடுத்தவங்க கிட்ட போய் உன் கவலைகளை சொல்லும்போது அவங்க அதை பற்றி ஊரில் உள்ள எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி விட்டுருவாங்க. உன் மன அழுத்தத்தை போக்கி ஆறுதலுக்காக நீ சொன்ன விஷயங்கள் பல பேர்கிட்ட பல விஷயமாக பலவாறாக வதந்திகளாக பரவி மறுபடியும் உன்கிட்டயே வந்து சேரும்போது அது இன்னுமே கூட உனக்கு மிகுந்த மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா மாறிடும். அதனால தான் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட மட்டும் சொல்லு, வேற யார்கிட்டையும் சொல்ல வேணாம். நானே உனக்காக அனைத்தையும் தீர்த்து வைக்கிறேன்னு சொல்கிறேன். என்னை நம்புகிற உன் வாழ்க்கையில் எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. எவ்வளவு சிக்கல் வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் நீ எப்போதும் நேர்மையாக இருக்க முயற்சி செய். அதுதான் சிக்கலிலிருந்து வெளிவருவதற்கான வழிகளை உனக்கு காட்டும். அதே போல காசு பணம் செல்வம்னு எவ்வளவு வந்தாலும் எப்போதும் எளிமையாக நீ வாழும்போது உனக்கு பெருசா எந்த கஷ்டமும் பிரச்சனையும் தோணாது. செல்வமோ எளிமையோ எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் ஒரே மாதிரி நீ இருக்கும்போது வாழ்க்கைங்கிறது உனக்கு அற்புதமானதாக அழகானதாக அமைஞ்சிடும் என் செல்வமே.
அதை விட்டுட்டு காசு பணம் பெருசாக வந்துடுச்சுன்னவனே ஆடம்பரமாக அனாவசியமாக செலவு செஞ்சினா நாளைக்கே அது ஏதோ ஒரு சூழ்நிலையில் உன்னை விட்டு விலகி போகும்போது அது உன்னால் தாங்க முடியாத துக்கத்தையும் துயரத்தையும் கொடுப்பதாக மாறிடும். அதனால தான் எப்போதும் எளிமையாக இருக்க கற்றுக்கோ. பிரச்சனை இருந்தாலும் இல்லாட்டியும் எப்போதும் நேர்மையாக இருந்தீனா எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக மாறிடும். அதை மாற்றி காட்டுவேன்னு நான் சொல்கிறேன். நீ அதிகாரத்தில் இருக்கும்போது ரொம்ப பணிவாக பொறுமையாக இருக்கணும். கோபம் வந்தாலும் கூட அதை கட்டுப்படுத்திக்கிட்டு நீ அமைதியாக இருக்கும்போது உன் வாழ்க்கையில் எல்லாமே சரியாகிடுமென் செல்வமே. இதுவரைக்கும் நீ வாழ்ந்த வாழ்க்கையும் கடந்து வந்த பாதையையும் எல்லாம் நான் அறிவேன். இன்னைக்கு நீ இருக்கிற இந்த இடத்துக்கு வர்றதுக்கே நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு கர்ம வினைகளை தாண்டி வந்திருக்கன்றது எனக்கு நல்லா தெரியும். இவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய உனக்கு மீண்டும் மீண்டும் நான் கஷ்டங்களை கொடுக்க மாட்டேன் என் செல்வமே. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உன்னால் முடிஞ்ச பல நல்ல காரியங்களை நீ செஞ்சுக்கிட்டு தான் இருந்த. அதனால தான் அது உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புண்ணியத்தை அதிகரித்து இப்போது உன் வாழ்க்கையை நிரந்தரமாக நல்ல விதத்தில் மாற்ற போது. நீ வேண்டி கேட்டதெல்லாம் நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக நடந்தே தீரும். உன் மனசுல கொஞ்சம் சஞ்சலம் இருந்தாலும் சந்தேகம் இருந்தாலும் கவலைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி போட்டுடு. இனிமே உன் வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்களை உனக்காக உன் அப்பன் murugan வரவழைக்க போறேன். எல்லாமே இனி உனக்கு நல்லதாகவே நடக்கும். எதையுமே என்னால் செய்ய முடியாதுன்னு மட்டும் நீ ஒருபோதும் நினைக்கக்கூடாது. என்னால் எல்லாம் முடியும்னு நீ நம்பிக்கையோடு முயற்சி செய்யும்போது அந்த காரியங்களை வெற்றிகரமாக முடிச்சு கொடுப்பதற்கு நானே உனக்கு துணையாக வந்து நிற்பேன். இதுவரைக்கும் எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்த உனக்கு இது ஒன்றும் புதிது இல்லைதானே? இப்போதைய பிரச்சனையையும் நிச்சயமாக நீ கடந்து செல்வாய். உனக்கு இந்த முருகனின் துணை எப்போதும் இருக்கும். நீ நினைச்ச காரியம் நடக்கலைனாலோ அல்லது நீ எதிர்பார்த்தபடி உனக்கு கிடைக்கலைனாலோ நீ சோர்ந்து போகாதே. காரணம் இல்லாம இங்க எதுவும் தள்ளி போகாது. இன்னைக்கு நடக்காத விஷயம் கூடிய சீக்கிரம் நிச்சயம் நல்லபடியாக நடந்தே தீரும். அதுவும் நீ நம்பிக்கையோட இருந்தீனா எல்லாத்தையும் நல்ல விதத்தில் நன்மை தரும் விதத்தில் நான் முடிச்சு கொடுத்துருவேன் என் செல்வமே. நீ தினமும் என்கிட்ட வைக்கிற பிரார்த்தனைகளை எல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அதற்கான பலனைத்தான் இப்போது உனக்கு கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக முடிச்சு தர வேண்டிய பொறுப்பு என்னுடையது. இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படவோ கலக்கமடையவோ வேண்டாம். நீ செய்த நன்றியை மறந்து, நீ செய்த உதவியை மறந்து உன்னை அவமரியாதை செய்பவர்களையும் உன்னை மதிக்காமல் அலட்சியப்படுத்துபவர்களையும் விட்டு விலகிப்போ.
என்னை விட்டுட்டு நீ வேற யார்கிட்டையும் பயந்தோ பணிந்தோ போகணுன்ற அவசியம் இல்லை. யாராவது உன்னை மிரட்டியோ அல்லது உன்னை திட்டியோ அல்லது உன்னை பயமுறுத்தியோ அல்லது உன்னை அலட்சியப்படுத்தியோ அவங்களுக்கு அடிபணிஞ்சு போக வேண்டிய சூழ்நிலையை உண்டாக்கினாலும் நீ எதுக்கும் கவலைப்படாம இந்த முருகனை நம்பி ஓடிவா. எந்த இடத்திலும் உன் மதிப்பை நீ இழந்துவிடக்கூடாது என் செல்வமே. நீ எந்த அளவுக்கு தைரியத்தோட இருக்கியோ அதே அளவுக்கு தன்னம்பிக்கையோடையும் இருக்கணும். உன் தன்னம்பிக்கைக்கு ஏற்றாற் போல நல்ல பரிசுகளை நான் உன் கைகளில் கொடுக்கிறேன். நீ அடைய வேண்டிய இலக்கு மிக பெருசாக இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படுற? நீ உன்னோட இலக்குகளை மட்டும் குறியாக குறிக்கோளாக ஞாபகம் வச்சுக்கோ. அதை அடைவதற்கு நீ போகிற பாதை கடினமானதாக கஷ்டமானதாக இருந்தாலும் நிச்சயமாக நான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். என்னையே நம்பி வணங்கி வரும் உன் வாழ்க்கையில எதுவுமே கஷ்டமானதாக இருக்க நான் விட்டுட மாட்டேன் என் செல்வமே. இப்போது உன் மனசு எதுக்காக கலக்கமாக இருக்கு, எதுக்காக கவலைப்படுறன்னு எனக்கு தெரியும். இது ஒன்றும் உன் வாழ்க்கைக்கான முடிவு கிடையாது. கூடிய சீக்கிரமே இந்த சங்கடங்களையும் கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு உன் வாழ்க்கையவே சந்தோஷமானதாக நான் ஆக்கி கொடுத்துட்றேன். இப்போது நீ வாழ்வதெல்லாம் வாழ்க்கையின் ஒரு பகுதி மட்டும்தான். கூடிய சீக்கிரம் இந்த நிலையை மாற்றி அமைச்சு நான் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதையெல்லாம் செஞ்சிடறேன் என் செல்வமே. அன்பான நல்ல மனிதர்களுக்காக நீ விட்டு கொடுத்து இறங்கி போகிறது தப்பே இல்லை. ஆனால் உன் அன்பு புரியாத மனிதர்களுக்காக நீ எதையுமே விட்டு கொடுப்பதும் விலகி போவதும் அவசியமில்லாத விஷயம். யார் உன்னை புரிஞ்சுக்கிட்டாங்களோ, யார் உன் மேலே அன்பா பாசமாக இருக்காங்களோ அவர்களுக்காக நீ என்ன வேணும்னாலும் செய்யலாம். மற்றபடி வேற யாருக்காகவும் எதுக்காகவும் நீ ஒரு அடி கூட எடுத்து வைக்கணுன்ற அவசியம் இல்லைங்கிறத நீ புரிஞ்சுக்கணும்.